திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 166. இதில் ஒரு ராஜாவானவர் எப்படி ஒரு தேரில் நல்லா வெஞ்சாம் இது மேலே கொடை வச்சு குதிரை படையோடு போய்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருக்கு மரணம் வரக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா எத்தனை பேர் சுற்றி இருந்தாலும் அந்த உயிரானது அவரை விட்டு பிரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. குடையும் குதிரையும் கொற்ற வாளும் கொண்டு இடையும் அக்காலம், இந்த இதுக்கெல்லாம் நடுவில் போகிறாராம். இருந்து நடுவே புடையும் மனிதரார் போகும் அப்போதே அடையும் இடம் வளம் ஆருயிராமே அப்படிங்கிறார். இப்படிலாம் புடைசூழ அவர் போனாலும் அந்த உயிர் அவரை விட்டு போகணுங்கிற நேரம் வரும்போது அந்த யார் தடுத்தாலும் நிற்காது, போயிடும் அப்படிங்கிறத இந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடலை சொல்கிறாரு. காக்கை கவரிலன் கண்டார் பழிக்கிலன் பாற்றுளி பெய்யிலன் பல்லோர் பழிச்சிலன் தோற்பையுள் நின்று தொழிலற செய்து ஊட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. அதாவது இந்த உயிர் போனதுக்கப்புறம் இந்த உடலை காக்கா கடித்தா என்ன, உற்றார் உறவினர்கள் எல்லாரும் சூழ்ந்து அதை பழிச்சு பேசினா என்ன, வாழ்த்தி பேசினா என்ன, அந்த தோல் அந்த பை நம்ம உடம்ப சொல்கிறாங்க, தோல் பையில் நின்று தொழிலற செய்து ஊட்டும் கூத்தன், அதுக்குள்ளே இருந்து நம்மளை ஆட்டி உடம்பை ஆட்டிக்கிட்டு இருந்த அந்த உயிரானது பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அதை என்ன செஞ்சால் அதனால் அந்த உயிருக்கோ என்ன பயன் அதனால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே நம்ம செய்கிற வினைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பிறவி எடுக்கிறோம், அதை மாறி மாறி பிறந்து வர்றோம். அந்த வினைக்கேற்ற பலனை வந்து நமக்கு உயிருக்கு கொடுக்குறவர் இறைவன் அப்படிங்கிறத சித்தியார் பாடல் சொல்லுது. இருவினை இன்பம் துன்பத்துக்கு இவ்வுயிர் பிறந்து இறந்து வருவது போவது ஆகும் மன்னிய வினை பயன்கள் தரும் அரண் தரணியோடு தராபதி போல தாமே மறுவிடா வடிவம் கண்ம பயன்களும் மறுமை கண்ணே. இந்த உயிருக்கு வினை பயனை தரக்கூடியவர் இறைவன். நம்ம ஒரு செயலை செய்கிறோம்னா அந்த நல்லது செஞ்சாங்கன்னா நமக்கு இன்பமும் துன்பம், அடுத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சால் அது நமக்கு துன்பமாகவும் வரும். அந்த வினைக்கான அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் தரக்கூடியவர் இறைவன் தான். அது எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு மன்னன், அந்த தரணியை ஆளக்கூடிய மன்னன் அந்த நாட்டில் இருக்கிற பிரஜைகளில் நல்லது செஞ்சால் அவங்களுக்கு வெகுமதியும், தப்பு செஞ்சால் அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்குற மாதிரி இறைவன் நம்ம செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி இன்பத்தையும் துன்பத்தையும் நமக்கு அவர் தான் ஊட்டி வைக்கிறாரு அப்படிங்கிற கருத்தை அதாவது இந்த உடல் இருக்கும்போது நல்லது செஞ்சு நல்ல கதியை அடைகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.